வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன், நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்றது தான். இப்போ ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மருந்து குழம்பும் வச்சுருக்கோம், பசு மஞ்சள் குழம்பு. இது ரெண்டு குழம்புமே வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து வீடியோ சின்னதாக போட்டேன். ஆனால் இது வந்து சேல்ஸ் கோசம் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏன்னா என்கிட்ட வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க வந்து 2 பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு செய்கிற மாதிரியே உங்களுக்கும் சேர்த்து செஞ்சு காமிச்சிடலான்னு சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம பசு மஞ்சள் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பசு மஞ்சள் குழம்புக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கணும்ப்பா. தாளிக்க வந்து வடகம், வெந்தயம், ஜீரகம், பெருஞ்சீரகம், கட்டி பெருங்காயத்தை நல்லா எண்ணெயில் பொரித்து தூளாக்கி வச்சுக்கிறேன். அரை கிலோ பூண்டு, அரை கிலோ சின்ன வெங்காயம். நம்மளோட எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வந்து வடகம் போட போகிறோம். வடகம் போட்ட பிறகு நம்ம வந்து தட்டி வச்சுருக்கோம் தெரியுங்களா பெருங்காயம், அதை தவிர்த்து மீதி எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். இந்த பசு மஞ்சளை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து, கேன்சர் வராமல் தடுக்கிறதுலேருந்து, நம்மளோட ரத்தத்தில் இருக்கிற கிருமி அழிக்கிறதுலேருந்து, யூரின் இன்ஃபெக்ஷனை சரி பண்ணுறதுலேருந்து இந்த பசு மஞ்சள் நிறைய நமக்கு பங்கு வகித்து. யாருக்கும் இந்த பசு மஞ்சளை பற்றி நிறைய தெரிய மாட்டேங்குது. இந்த பசு மஞ்சள் வச்சு நிறையா டிஷ் செய்யலாம். நான் வந்து பசு மஞ்சள் வச்சு இப்போ குழம்பு செஞ்சு உங்கள் எல்லாருக்கும் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ஒரு பாட்டில் 125 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். அதேமாதிரி நம்மளுடைய மருந்து குழம்பும் ஒரு பாட்டில் 125 ரூபா தான். யாருக்கு வேணுமோ நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வடகம் பொரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வெந்தயம், ஜீரகம், பெருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிக்க போகிறோம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு அரை கிலோ பூண்டு, அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கோம் இல்லையா, இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா செவக்க வறுக்கணும். உங்களுக்கு எல்லாருக்குமே ஈஸியான ஒரு வழி சொல்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு பொருள் நம்ம தாளிச்சோம்னா அது வந்து நல்லா பொரிஞ்சு வெளியில் வரது நல்லா தெரியும். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்னும் போது நம்ம வந்து பொரிஞ்சிடும், ஆனால் எண்ணெய்க்கு அடியிலே நிற்கும். நம்ம இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்த்தா தான் நமக்கு அது நல்லா பொரிஞ்சிடுச்சுனே தெரியும். இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயமும் பூண்டையும் போட்டுக்கலாம். இப்போ என்ன கவிதா திடீர்னு பசு மஞ்சள் குழம்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொல்லிட்டேன், வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கவங்க சாப்பிட்றதுக்கு கேட்டிருக்காங்கப்பா. அதேமாரி நானும் என்னுடைய பொண்ணும் பார்க்க போகிறேன். அவங்களுக்கும் நம்ம இந்த பசு மஞ்சள் குழம்பு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அதனால் மருந்து குழம்பும் பசு மஞ்சள் குழம்பும் அவங்களுக்கோசம் நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நம்ம எந்த குழம்பு வச்சாலும் அந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூள் தான் போடுவேன். அந்த போடுற குழம்பு மிளகாய் தூளும் நம்ம வந்து எண்ணெயிலே தான் வதக்கணும். நான் அப்பையிலேருந்து உங்களுக்கு சொல்கிற விஷயம் ஒன்று தான், நம்மளுடைய குழம்பு வந்து குழம்பு தூளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வைக்கிற எந்த குழம்பாக இருந்தாலும் சரி, அந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து வதக்கிற முறை மட்டும்தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா வதக்குங்க. வதங்கின பிறகு நம்மளோட குழம்பு மிளகாய் தூள் போட்டாச்சு. நம்ம குழம்பு மிளகாய் தூள் போட்டு எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு நம்ம என்ன செய்யணும், புளி திக்காக கட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளியை எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க வேண்டும். இது எவ்வளோக்கு எவ்வளோ இந்த குழம்பு நல்லா கொதிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இல்லை கவிதா நான் வீட்டிலே செஞ்சுக்கிறேன் பசு மஞ்சள் குழம்புனா உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாதுன்ட்டு இதில் எந்த சீக்ரெட்டும் கிடையாதுப்பா. நான் நேச்சுரலாக காமிக்கிறதே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லா புளியும் ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு கல்லுப்பு. புளி ஊற வைக்கும் போதே கொஞ்சம் கல்லுப்பு போட்டு தான்ப்பா ஊற வச்சுருப்பேன். ஆனால் இருந்தாலும் பத்தாது, குழம்பு அதிகமாக வைக்கிறோம் இல்லையா நம்ம, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்ப்பா. கொதித்து அந்த எண்ணெய் வந்து மேலாப்பில் பிரியும். பிரிஞ்சதுன்னா நம்மளுடைய பசு மஞ்சள் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம இப்பயும் சொல்கிறோம்ப்பா, நம்ம செய்கிறது ஹோம்மேட் மசாலா. இந்த ஹோம்மேட் மசாலாவில் வந்து கலர் குழம்புல வந்து இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் கலருக்கு கூட காஷ்மீர் மிளகாய் போட்டு மிளகாய் தூள் நான் அரைக்க மாட்டேன். அது மாதிரி கலர் போட்டு நான் அரைச்சேன்னா அது வந்து ஹோம்மேட் மசாலாவாக இருக்காது. நம்மளுடைய பாரம்பரிய குழம்புல வந்து இந்த மாதிரி கலர் போட்டு மிளகா போட்டு அரைச்சது கிடையாது. அது நம்ம தேவையான கல் உப்பு சொன்னோன்னா நம்ம தேவையான கல் உப்பு போட்டாச்சுப்பா. அவ்வளோதான். நம்ம குழம்பு வந்து இப்போ சூப்பராக கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். இல்லைப்பா பார்சல் போட ரெடி ஆகிடும். வாங்க நம்ம குழம்பு கொதிச்சு பார்க்கலாம். பாருங்கப்பா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் ஒரே ஒரு விஷயந்தான் மிஸ் பண்ணிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெயில் வந்து பசு மஞ்சள் அரைச்சி நான் வதக்கினேன். அதை தான் வீடியோ எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டேன். இது நம்மளுடைய மருந்து குழம்பு. நம்மளுடைய மருந்து குழம்பு ஒரு பக்கம் கொதிக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து எல்லா குழம்புமே வந்து நம்ம இரும்பு சட்டியில் தான் வைப்போம். இரும்பு சட்டியில் வச்சு அதை எடுத்து நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம்ப்பா, வேறு இனத்தில் மாற்றிக்குவோம். இப்போ நான் சொன்னேன்ல, நல்லெண்ணெயில் பசு மஞ்சள் நான் வந்து எண்ணெயில் போட்டு தாளித்தேன். அது கூட நம்ம வந்து பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருந்தோம். அந்த பெருங்காயத்தூளும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்து நம்ம குழம்பு வந்து ஏற்கனவே கொதிச்சிட்ருக்கிற குழம்புல நம்ம லாஸ்ட்டாக தான் பசு மஞ்சள் மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்படி மிக்ஸ் பண்ணக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து அந்த நல்லெண்ணெய் வாசனையோட பசு மஞ்சள் வாசனையும் உங்களால் நீங்கள் சாப்பிடும்போது உங்களால் உணர முடியும். அதனால் நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி பசு மஞ்சள் குழம்பு நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் இதோடைய வந்து சுவை உங்களால் உணர முடியும். அவ்வளோதான்ப்பா. நம்ம பசு மஞ்சள் குழம்பு நல்லா முத்து முத்தாக கொதி வந்துடுச்சு. கொதி வந்தோடனே நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற பசு மஞ்சளை கொட்ட போகிறோம். அது கூட பெருங்காயத்தையும் போட்டாச்சு.
அவ்வளோதான், நம்மளுடைய பசு மஞ்சள் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இதில் எந்த சீக்ரெட்டையும் நான் மறைக்கலப்பா. நீங்கள் கேட்கலாம், கவிதாம்மா ஏன் தக்காளி போடல அப்படின்னு கேட்டால், தக்காளி போட்டால் வந்து குழம்பு கொஞ்சம் சத சதன்னு ஆகிடும், ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து புளியை நல்லா திக்காக காய்ச்சி நம்ம அதில் ரெடி பண்ணுறதுனால இந்த குழம்பு ரொம்ப நாள் வெளியில் வச்சாலும் நல்லாயிருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நல்லாயிருக்கும். என் குழம்பு பெரும்பாலும் நீங்கள் வெளியில் வச்சே சாப்பிட்லாம்ப்பா. ஏன்னா நம்ம உப்பு பதப்படுத்துகிற முறையும் அப்படி தான். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் பதிவு பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வந்து பதிவு பண்ணுறதுக்கு வந்து உப்பு நான் வந்து ரெடி பண்ணி தரேன்ப்பா. எல்லா கீரை வகையிலையும் உப்பு ரெடி பண்ணுறேன். யாருக்கு வேணுமோ பதிவு பண்ணுங்க. திருப்பி சொல்கிறேன், எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஒரு டேஸ்ட்டான பசு மஞ்சள் குழம்பு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். யாருக்கு வேணுமோ பதிவு பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஒரு வாட்டி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். 125 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இதோட சுவை தெரியும். இந்த பசு மஞ்சளை பற்றி உங்களுக்கு எதனா தெரியும்னா நீங்கள் புவனத்தில் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய மருந்து குழம்பு ஒரு பக்கம் கொதித்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இரும்பு வானலில் தாளித்து அதுக்கப்புறம் தான் இந்த வானலுக்கு மாற்றுவேன். இது வரைக்கும் நான் பேசுனது பொறுமையாக கேட்டதுக்கு thank you very much.